அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வருகின்ற ஐப்பசி மாதத்துடைய அன்னாபிஷேகம் நாள். ஐப்பசி மாதத்துடைய முழு பௌர்ணமி திதி நாளை. நாளைக்கு அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறாங்க. அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்முடைய எல்லா சிவன் கோவிலிலுமே அன்னத்தை வைத்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம், அந்த காய்கறிகள், அலங்காரங்கள் இது எல்லாம் பண்ணுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கவங்க சிவன் கோவிலுக்கு உங்களால் முடிந்த அரிசி, பருப்பு, அந்த காய்கறிகள், பொருட்கள், அலங்கார பொருட்கள் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கொடுத்தா கூட நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்துக்கும் சரி கோடி புண்ணியங்கள் தேடி வருங்கிறது ஒரு ஐதீகம். நாளை தினம் மட்டும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு உயிருக்காச்சும் நம்ம வந்து நாளைக்கு ஒரு அன்னதானம் பண்ணோன்னா நிச்சயமாக நம்முடைய தலைமுறைக்கு அன்ன தோஷங்கிறது ஏற்படாதுங்கிறது ஒரு ஐதீகம். அவ்வளோ ஒரு விசேஷமான இந்த ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், பூஜைகள் இது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் நம்முடைய வீடுகளை செய்கிறப்ப குடும்பத்தில் எப்படிப்பட்ட அந்த கஷ்ட நிலைமை, வறுமை நிலைமை, இது எல்லாமே தரித்திரம், இது எல்லாமே போய் எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடும் குடும்பமானது பல ஐஸ்வர்யங்கள் பண்ணித்தரும். நமக்கு வந்து இதே மாதிரி ஒரு நாள் கிழமையில் வந்து நம்ம சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் கிடைக்கும். நமக்கு சிலருக்கு வந்து நிறைய பேர் யோசிப்போம், இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம இது மாதிரி தீபங்கள் பண்ணுறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணுறோம், ஆனால் வந்து நமக்கு சிலருக்கு வந்து நடக்கவே மாட்டேங்குதுன்னு அப்படின்னு மனசு கவலையில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. ஆனால் நம்ம பண்ண பின்ற சின்ன ஒரு தீப வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயம் எது பண்ணாலுமே எல்லாமே நம்முடைய கர்மாக்களின் அடிப்படையில் தான் நமக்கு வேலை செய்யுது. சிலருக்கு நல்ல கர்மாக்கள் இருந்தால் உடனுக்குடனே நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். சிலருக்கு கர்மாக்கள் கொஞ்சம் மோசமாக இருக்குன்னா நம்ம பண்ணுகின்ற இந்த எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய புண்ணியத்தில் தான் நமக்கு போய் சேரும். எல்லாமே சேர்த்து வச்சு நமக்கு நல்ல கர்மாக்கள் ஆரம்பிக்கிறப்ப இந்த புண்ணிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு மட்டும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் வரும். அதனால் இப்படி இருக்கே அப்படி இருக்கே நீங்கள் எதை போட்டுமே யோசிக்க வேண்டாம். இந்த சின்ன சின்ன தீப வழிபாடுகள், இந்த நாள் கிழமையில் வரக்கூடிய எந்த ஒரு பண்டிகைகள் எதுவாக இருந்தாலும் மனசை ஆத்மார்த்தமாக இறைவனோடு ஒன்றி நம்ம செய்கின்ற இந்த வழிபாடுகளுக்கு கண்டிப்பாக சக்தி இருக்குது. அதுவும் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த அன்னாபிஷேக நாளுக்கு பயங்கர இந்த பஞ்சபூதத்தின் சக்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட மிக ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம செய்ய போகின்ற சின்ன ஒரு விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய அந்த முழு பௌர்ணமியானது நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த வெள்ளிக்கிழமையில் எப்போ வந்து பௌர்ணமி தேதின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில், அதாவது அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணிலேருந்து அடுத்த நாள் சனிக்கிழமையில் அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமை முழுவதுமே முழு பௌர்ணமி நாள், அதாவது நிறைஞ்ச பௌர்ணமின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நிறைஞ்ச நாளாக இருக்குது.
ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றுது. அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதத்தை கோடியில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளானது ஐப்பசி மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் மேஷ ராசியில் ஏற்படுது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பரணி நட்சத்திரம். அதுவும் சந்திரன் மற்றும் சுக்கிரனுடைய ராசி வந்து துலாம் ராசி. இப்படி சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு நாளை சுக்கிர வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கிறது வந்து நமக்கு வந்து அதீத பலன்கள் தருங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. இப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நம்ம அன்னைக்கு அம்பாள் வழிபாடு பண்ணலாம், சந்திரனுடைய வழிபாடு பண்ணலாம், நமக்கு சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணலாம், மகாலட்சுமியோட ஒரு அம் வழிபாடு பண்ணலாம். அப்படி எல்லாருடைய வழிபாடுகளும் சேர்ந்து நம்ம பண்ணுறப்ப நம்முடைய குடும்பத்துக்கு அதீத ஒரு பலன்கள், நம்ம என்ன வேண்டி வரம் கேட்கிறோமோ அந்த வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருமே அந்த சிவன் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க அந்த அன்னாபிஷேக தரிசனத்தை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற அந்த எளிமையான ஒரு பரிகார முறை. குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு செல்வ செழிப்பு வரணும், ஒரு கோடீஸ்வர யோகம் வரணும், கையில் வந்து பணம் நமக்கு என்றைக்குமே தங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய, அது வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு முறை. இதற்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி அப்படி அந்த சந்திர பகவான் அப்படின்னு சொல்லிட்டாலே, அதாவது முழு பௌர்ணமினால எப்பயுமே சந்திர பகவானுக்கும் அந்த மகாலட்சுமி தாயாருக்கும் அந்த உரிய பொருட்களை வச்சு நம்ம கரெக்டாக முறையாக, அதுவும் சுக்கிர ஹோரை அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி வந்திருக்கக்கூடிய இந்த எட்டு டு ஒம்பது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு நேரத்துக்கு பயங்கரமான ஒரு சக்தி உள்ள ஒரு இதாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நமக்கு வந்து பஞ்சபூதங்களுடைய சக்தியானது அதீதமாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி நல்ல சக்திகள் இந்த முழு பௌர்ணமி நாளில் நல்ல ஒளி வீசக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நம்ம கரெக்டாக சுக்கிர ஹோரையில் இந்த ஒரு பரிகாரம் செய்கிறப்ப குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த வரத்தை சுக்கிர பகவானும் நம்முடைய மகாலட்சுமி தாயாரும் கொடுப்பாங்க. இதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம வந்து ரெடி பண்ண போகிறது ஒரு வெள்ளை நிற முடிச்சு தான். நம்ம எல்லா டைம்லேயும் அமாவாசைக்கெலாம் மஞ்சள் முடிச்சு நம்ம கட்டுவோம், உப்பு பரிகாரத்துக்கு பண்ணுவோம். ஆனால் இது வந்து சந்திரனுக்கு உரிய அந்த மகாலட்சுமி தாயாருக்கும் பௌர்ணமி திதிக்கும் உரிய ஒரு வழிபாடுங்கிறதுனால, அதுவும் குடும்பத்தில் நல்லபடியாக செல்வ செழிப்பு வருவதற்காக செய்ய போகின்ற வெள்ளை முடிச்சு பரிகாரம். இந்த முடிச்சுக்கு சின்னதான ஒரு வெள்ளை துணி போதுங்க. ரொம்ப பெரிய அளவில் துணியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். சின்னதான நல்ல தூய வெள்ளை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பியூர் ஒயிட்டுன்னு, அது மாதிரி உள்ள ஒரு வெள்ளை துணி நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நம்ம என்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுக்கிரனுக்கு உரிய மொச்சை, அந்த வெள்ளை மொச்சை வந்து ஒரு பேருக்கு ஒரு அஞ்சு இல்லாட்டி ஏழு, ஒரே ஒரு பிடி கொஞ்சோண்டு நீங்கள் அதில் போட்டால் போதும். அதே மாதிரி நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி. ஏன்னா நாளைக்கே அன்னாபிஷேகத்துடைய அந்த ஒரு நாள், அதனால் பச்சரிசிங்கிறது சந்திரனுடைய ஒரு அம்சம், மகாலட்சுமி தாயாருடைய ஒரு அம்சம்.
பச்சரிசி ஒரு கொஞ்சோண்டு அதில் போடணும். இதோடு சேர்ந்து பச்சை கற்பூரம், இந்த மூன்று பொருட்களையுமே சேர்ந்து நல் நல்லபடியாக ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நம்ம வீட்டிலேயே நீங்கள் சுவாமி ரூமில் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்முடைய முழு பௌர்ணமி வெளியில் வருது பார்த்திங்களா, ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்கு உங்களுடைய வ பால்கனியில் மொட்டை மாடியில் அந்த இடத்துல போயிட்டு இந்த ஒன் இந்த ஒரு முடிச்சை வந்து நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த சந்திரனை பார்த்துட்டு உங்களுக்கு முழு நிலவு வந்தாலும் சரி, இல்லை மேகங்கள் மறைச்சிருந்தாலும் சரி, அந்த வானத்தில் கண்டிப்பாக சந்திர பகவான் இருப்பார். அந்த முழு நிலவுக்கிட்ட அந்த வானத்தை பார்த்து அந்த நம்ம கையில் இருக்க அந்த முடிச்சை வச்சுட்டு நம்ம ரெண்டு கையிலும் யாசகம் கேட்குற மாதிரி வச்சுட்டு உங்களுடைய மனசில் என்ன வேணுமோ, நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கோரிக்கைகள் உங்களுக்கு நடக்கணுமோ இந்த முடிச்சை மட்டும் வச்சுட்டு கையில் அந்த கையில் ஏந்தி இப்படி நீங்கள் கேட்கணும். அது மாதிரி அந்த முறையில் மட்டும் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் எப்படிப்பட்ட கோரிக்கைகளும் கண்டிப்பாக சந்திர பகவான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவார். ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் நமக்கு அதீத சக்தி உள்ள ஒரு நாள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் இந்த சுக்கிரஹோரையில் பண்ணுறப்ப நமக்கு நிறைய அந்த சக்திகள் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இருக்காது. அப்படி எல்லாம் அந்த பிரபஞ்சத்தோட சக்திகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நம்ம இப்படி வந்து நம்முடைய அந்த நில ஒளியில் நம்ம இப்படி கேட்குறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த நம்ம கேட்குற விஷயங்கள் க நிச்சயமாக நடக்கும். இது முடிச்சதுக்கப்புறமேட்டு அன்றைய தினம் நீங்கள் அந்த முடிச்சை வந்து அப்படியே சுவாமி ரூமில் வச்சிடணும், அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம அன்றைக்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போ பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீபம் வந்து ஒரு ஏற்ற போகிறோம். எல்லா நாட்களிலுமே நம்ம ஒரு நெய் தீப வழிபாடுங்கிறது ஏற்றுவோம். அது ரொம்ப விசேஷமான ஒரு நெய் தீபம், எப்பயுமே விசேஷம்தான். ஆனால் இப்படி இந்த ஐப்பசி பௌர்ணமியில் எல்லா நாள் நேரங்கள் இதெல்லாம் இப்படி சேர்ந்திருக்க நேரத்தில் குடும்பத்தில் நல்ல மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும், சுப காரியங்கள் நடக்கணும், நம்ம நினச்ச விஷயங்கள் நடக்கணும். அதற்காக ஏற்றப் போகின்ற பௌர்ணமி தீபம். இந்த தீபத்திற்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள். ஏன்னா நமக்கு மங்களங்கள் நடக்கணும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்காக நம்முடைய அதாவது சுவாமி பூஜைக்கு நம்ம வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த ஒரு மஞ்சத்தூள் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு பெரிய அகல் இருக்குன்னா அந்த அகல் மேலே மஞ்சள் கொட்டிக்கலாம். இல்லாட்டி சின்னதான பித்தளை தட்டு இருக்குது அப்படின்னா அதற்கு மேலே மஞ்சள் மட்டும் கொட்டிட்டு அதற்கு மேலே ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கு, அதில் நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு நாளை தினத்தில் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். ஏற்றிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன வேணுமோ, குடும்பத்துக்கு என்ன பிரச்சனைகள் என்ன தேவையோ நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே கேட்காம நம்ம சும்மா இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனா கூட நிச்சயமாக நாளைக்கு இருக்கக்கூடிய இந்த இறை சக்தியானது குடும்பத்துக்கு பலவித நமக்கு ஐஸ்வர்யங்களும் மங்களங்களும் குடும்பத்தில் பல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான எல்லா சூழலும் இறைவனும் இயற்கையுமே நமக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நாளை தினம் அந்த சுக்கிர ஹோரையில் எட்டு டு ஒம்போதுக்கு அந்த முழு பௌர்ணமி நாளில் இப்படி செய்கிறப்ப இந்த மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நாளை தினத்தை எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து தவற விடக்கூடாது. இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த ஒரு முடிச்சை மட்டும் ரெடி பண்ணி அப்படியே நம்ம பௌர்ணமி கிட்ட போய் அந்த சந்திரன் கிட்ட போய் காமிச்சிட்டு நிலா வெளிச்சத்தில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லிட்டு இந்த அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிச்சை நீங்கள் அப்படியே சுவாமி ரூம்லேயே கொண்டு வந்து அப்படியே வச்சிடணும். வச்சதுக்கப்புறமேட்டு அதை அடுத்த நாளைக்கு நீங்கள் அதை எடுத்து உங்களுடைய பீரோலையோ கேஷ் பாக்ஸ்லேயோ இந்த முடிச்சு வச்சிருங்க. இந்த முடிச்சு நம்ம வீட்டில் இருக்க இருக்க அந்த பணமானது அதை ஆட்டோமேட்டிக்காக வசியப்படும். நமக்கு பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளை முடிச்சுக்கு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரங்கள், தீப வழிபாடுகள் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த பௌர்ணமி நாளில் இறை அருளோட உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.